ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 6, இறை வாக்கியங்கள் 37 தொடங்கி 40 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனை கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, நவம்பர் மாதம் 2ஆம் தேதி இன்று திரு அவை இறந்த அனைத்து ஆன்மாக்களையும் நினைவு கூர்ந்து செபிக்க நம்மை அழைக்கிறது. நேற்றைய தினம் அனைத்து புனிதர்களின் திருவிழாவை திரு அவை சிறப்பித்து கொண்டாடியது. ட்ரையம்ஃபன்ட் சர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். வெற்றி பெற்ற திரு அவை, புனிதர்களின் கூட்டத்தை வெற்றி பெற்ற திரு அவை என்று சொல்லுகிறது. அவங்கெல்லாம் எங்கே இருப்பாங்க? புனிதர்கள்லாம் மோட்சத்தில் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் கடவுளுடைய அந்த கொடையான இந்த மனித வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து, கடவுளுக்கு உகந்த விதத்திலே வாழ்ந்து கடவுளோடு இணைந்திருக்கிறார்கள். நான் அடிக்கடி கேட்குற கேள்வி இது, இங்கேயும் பல தடவை கேட்டிருக்கிறேன். கடவுள் எதற்காக மனிதனை படைத்தார்? நான் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை கேட்கறது உண்டு.
அடிக்கடி கேட்பேன். நான் போகிற இடத்துலலாம் பிரசங்கத்தில் அடிக்கடி இந்த கேள்வியை கேட்பேன். சின்ன குறிப்பிடத்தில் நம்ம படித்தது, தன்னை அறிந்து அன்பு செய்யவும் அதனால். ஒவ்வொரு தடவையும் நான் அப்படி கேட்குறேன், ஒவ்வொரு தடவையும் அப்படியே அமைதியாக தான் உட்காந்துருக்குறோம். தன்னை அறிந்து அன்பு செய்யவும் அதனால் மோட்சத்தை அடையவும் கடவுள் மனிதனை படைத்தார். வேற ஒரு நோக்கமே இல்லை. கடவுள் எதுக்காக மனுஷனை படைச்சாரு? கடவுளை அறியவும் அவரை அன்பு செய்யவும் அவரோட இருக்கவும். மோட்சம்னா என்ன? கடவுளோட இருக்கிறது தான் மோட்சம். அவரை அறியவும் அவரை அன்பு செய்யவும் அவரோடு இருக்கவும் தான் மனுஷனை கடவுள் படைச்சாரு. ஆனால் மனுஷன் என்ன பண்ணுறான்? ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறான். எதுக்கு ஓடுறான்? நான் கொஞ்சம் வேடிக்கையாக சொல்கிறது உண்டு, நாயா பேயா அலைஞ்சி திரிஞ்சு மாடா உழைச்சி அப்படித்தானே நம்ம சொல்கிறோம். எதுக்கு? தானும் அனுபவிக்காம தான் பிள்ளையும் அனுபவிக்காம இவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அக்கறை இருக்கும், நான் அப்படி சேர்த்த சொத்து சேர்த்தேன், இவன் பாரு என்ன அழிக்கிறானுவ. நீ சேர்த்து வச்சா அவன் அழிப்பான். மனுஷன் ஓடிக்கிட்டே இருக்கிறான். மனுஷனுக்கு நிறைவே இல்லை, போதும் என்கிற மனமே இல்லை. இன்னும் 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 இன்னொன்னு என்ன பண்ணுறான் மனுஷன்? சொத்துக்களை குவிக்கிறத பார்க்குறோம். சில பேர் கோடி கோடியாக குவிச்சு வைக்கிறான், சில பேர் மில்லியன் கணக்கில் குவிச்சு வைக்கிறான், சில பேர் பில்லியன் கணக்கில் குவிச்சு வைக்கிறான். கடைசியில் எங்கே கொண்டு போய் போட போகிறான்? 6 அடின்னு சொல்கிறாங்க. நான் அடிக்கடி இதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு பல பேர் குழி வெட்டுறதுக்கு 6 அடி வெட்ட மாட்டுறாங்க. குழியை கூட 6 அடி வெட்ட மாட்டுறான், குட்டையாக வெட்டி போடுறாங்க. அங்கே போய் கல்லறையில் நான் மந்திரிக்கு போய் நிற்கும் போது ஒவ்வொரு இடத்துலையும் நான் பார்க்குறேன், அங்கிட்டு சரிச்சு விடு அப்படின்றான். அந்த 6 அடி நிலம் கூட நமக்கு முழுசா சொந்தம் இல்லை, மண்ணு தின்னுட்டு போயிடும். எதையும் நாம் எடுத்துகிட்டு போகிறதில்ல. நான் குருமடத்தில் படிக்கும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கும்பகோணத்தில் பழைய ஆயர், முன்னாள் ஆயர் எஃப் அந்தோணிசாமி, அவர் எங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ ப்ரொஃபஸராக இருந்தார். சில நேரங்களில் கிளாஸுக்கு டைம் ஆகிடும், பெல் அடித்த பிறகு வேகமாக ஓடுவோம். எப்போதுமே கடைசி நேரத்தில் தானே ஓடுவோம், எங்கே இருந்தாலும் கடைசி நேரத்தில் அப்படி பெல் அடித்த பிறகு வேகமாக ஓடுவோம். இவர் அப்படியே வருவார், மெதுவாக அப்படி நடந்து வருவார். அந்த பக்கம் வந்தாருன்னா, ஓ மனிதர்களை எங்கே ஓடுகிறீர்கள், எல்லோரும் ஒரு நாள் கல்லறைக்குத்தானே செல்ல போகிறீர்கள். எப்படி? ஓ மனிதர்களே எங்கே ஓடுகிறீர்கள், எல்லோரும் ஒரு நாள் கல்லறைக்குத்தானே செல்ல போகிறீர்கள். ஆமாம், அந்த கவிதையெல்லாம் ரசிக்கிறதுக்கு தான் நேரம். கிளாஸுக்கு டைம் ஆச்சுன்னு ஓடிட்டு இருக்கிறோம், பேசாமல் இருக்கன்ட்டு ஓடுவோம்.
இப்பதான் புரியுது அதனுடைய அர்த்தம். சில டைம்ல நம்ம எல்லாம் பார்க்குறோம், ரோட்ல போகும்போது வரும்போது பார்க்குறோம், போறான், எங்க போறான்னு தெரியல, நமக்கு திடுக்குன்னு தூக்கி போடுது, வண்டி ஓட்டிட்டு போறவன் சர்ன்னு போறான், கடைசியில எங்க போற? கல்லறைக்கு தான் போற. எதை கண்டும் அஞ்சாத மனிதன் அஞ்சுவது எதை பார்த்து தெரியுமா? சாவை பார்த்து. ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி மெல்கி அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தாங்க, தெரியும் நமக்கெல்லாம். சரி, கேள்விப்பட்டு நானும் போயிட்டு பார்த்துட்டு வரலான்ட்டு போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு. போனோடனே பயம் எல்லாருக்கும் இயற்கை தான். என் கையை பிடிச்சிக்கிட்டு, சாமி தம்பியை பார்த்துக்கங்க, அப்புறம் பாப்பாவெல்லாம் அப்படின்னு. அவங்களுக்கு கவலை தம்பியை பற்றி தான். போகும்போது கூட மனுஷனை பற்றி அந்த மண்ணை பற்றி தான் கவலைப்படுறோம். சாவ போறோன்ற பயம் வந்தால் கூட யாரை பற்றி கவலைப்படுறோம்? இருக்கிறவனை பற்றி கவலைப்படுறோம். ஆனால் எதையுமே நம்ம கொண்டுட்டு போக போகிறது இல்லை. எந்த சொந்த பந்தமும் நம்ம கூட வரப்போறது இல்லை, எந்த சொத்து பத்தும் நம்ம கூட வரப்போறது இல்லை. ஆனாலும் நம்ம என்ன பண்றோம்? சாவுற வரைக்கும் ஓடு ஓடுன்னு ஓடிட்டே தான் இருக்கிறேன். எனக்கு ஒருத்தர் தெரியும், நான் அடிக்கடி சொல்றது உண்டு. 3 பொம்பளை பிள்ளைங்க, 3 பிள்ளைக்கும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் 1 கோடியாம், 100 பவுன் நகையாம், 100 பவுன் நகை போட்டிருக்காராம். எல்லா பிள்ளைகளையும் செட்டில் பண்ணிட்டேன் சாமி, இன்னமும் ஓடிட்டு இருக்காரு அந்த ஆளு, இன்னமும் ஓடிட்டு இருக்கிறாரு. நான் கூப்பிட்டு சொல்லி, எங்கே ஓடுறீங்க? இந்த வந்த ரெண்டு பாருங்க, கடைசியில் சாவுதான், கல்ற தான் கடைசி உங்களுக்கு. எல்லாம் செட்டில் பண்ணியாச்சு, தேவைக்கு அதிகமாக கொடுத்துட்டேன் உன் பிள்ளைகளுக்கெல்லாம், போதும், 4 பேருக்கு நல்லது பண்ணு, 4 கோயில் குளத்துக்கு போ, புண்ணியத்தை தேடி சாவு. நான் கூப்பிட்டு வச்சு சொல்லியிருக்கிறேன். நான் கேட்டிருக்கிறேன் அந்த பிள்ளைகள்கிட்ட, எங்கே உங்கள் அப்பா கொடுத்த நகையெல்லாம் அப்படின்னு. ஒன்றும் கழுத்தில் காணோம், அதெல்லாம் பத்திரமா லாக்கரில் இருக்கு ஃபாதர். எங்கே இருக்கோம்? லாக்கரில். அது லாக்கரில் இருக்கிறது ஒன்று தான், குப்பையில் கிடக்கிறது ஒன்று தான். பயன்படுத்தாத பொருள் குப்பையில் கிடக்கிறது ஒன்று தானே. பத்திரம் பயம் இல்லாமல் அதை போடுறதுக்கு முடியல ஒன்றால். எதையும் மனிதன் கொண்டு போவதில்லை. ஒன்னே ஒன்று தான் மனுஷன் சாகும்போது அவன் கூட கொண்டு போவான். என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம், சத்தமாக சொல்லுங்க. அவன் செஞ்ச பாவமும் அவன் செஞ்ச புண்ணியம் தான் அவன் கூட வரும், வேற எதுவும் இல்லை.
பணக்காரனா இருந்து செத்தா கூட, சொத்துக்களை சேர்த்து செத்தா கூட 4 பேருக்கு நல்லது பண்ணிட்டு சாகணும். அண்மையில் ஒருத்தர் செத்ததை உலகமே பேசுனுச்சு. யார் அது? ரத்தன் டாட்டா. அந்த மனுஷன் உலகத்துல நம்பர் 1 பணக்காரனா இருந்திருக்கணும் தெரியுமா? உலகத்துல நம்பர் 1 பணக்காரன் அந்த ஆளா தான் இருந்திருக்கணும். அந்த ஆளு மாதிரி சேரிட்டி செஞ்சதுல யாருமே இல்லை. ஏழைங்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுத்ததுல அந்த ஆளு மாதிரி யாருமே கொடுக்கலையாம் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க மனுஷங்கள்ல. அதனாலதான் அவர் செத்தப்பவும் என்ன சொல்றான், நல்ல மனுஷன் செத்து போயிட்டான்றான். இதே நாட்டுல இன்னொருத்தன் இருக்கிறான், யாரு அவன்? அம்பானின்றான். ஏக்கர் கணக்கில் வீடு கட்டி வச்சிருக்கிறானா. ஆனா படுத்து தூங்குறது 6 அடி நிலத்துல தானடா, 6 அடி பெட்டில் தானடா. அவன் வீட்டுல வேலை செய்யறதுக்கு 700 வேலை ஆட்கள் இருக்கானா டெய்லி. ஒரு சாம்ராஜ்யத்தை ஒரு வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறான். செத்தா எதை தூக்கிட்டு போறான்? அவனை முட்டாள்னு சொல்றதா இல்லையா? ஆனா அவன் தான் பெரிய புத்திசாலின்னு இந்த உலகம் சொல்லுது. இன்னைக்கு இறை வார்த்தை அழகா நமக்கு சொல்லுது. முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூல். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. நீதிமான்களுடைய ஆன்மாக்கள் யாருடைய கையில் இருக்குது? கடவுளுடைய கையில் இருக்கு. பாவம் செஞ்சவனுடைய ஆன்மா யார் கையில் இருக்கும்? சாத்தானுடைய கையில் இருக்கும். கடும் தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. நீதிமான்களை கடும் தொல்லை எதுவும் தீண்டாது. அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்கள் போல் அவர்கள் தோன்றினார்கள். முட்டா பையன் தான் சொல்லுவான், அவன் உயிர் போச்சு இறந்துட்டான்னு சொல்லுவான். நீதிமான்களின் பிரிவு பெரும் துன்பமாக கருதப்பட்டது. நல்ல மனுஷன் செத்து போயிட்டாயா, சின்ன வயசுல செத்து போயிட்டான், பால் வயசுல செத்து போயிட்டான் அப்படின்லாம் நம்ம சொல்றோம்ல. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. நாம அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பேரழிவுன்னு. அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகிறார்கள். மனுஷன் ஓடுறது எதுக்காக ஓடுறான்? நிம்மதி நிம்மதின்னு தானே ஓடுறான். நிம்மதின்னா என்ன? அமைதி. ஆனால் தன்னை சுற்றி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறான், ஏன்னு தெரியல.
மனுஷன் ஓடுறது எதுக்கு ஓடுறான்? நிம்மதி நிம்மதினு நிம்மதியை தேடுறது. நிம்மதினா என்ன அர்த்தம்? அமைதின்னு அர்த்தம். பூசை எழுதி வச்சிங்கல்ல இன்னைக்கு, என்ன எழுதி வைக்கிறீங்க? இறந்தவங்க பேரெல்லாம் எழுதி ஆத்மா சாந்தி அடையணும் அல்லது இளைப்பாறணும். இளைப்பாறுதுன்னா என்ன? ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட்டுன்னா என்ன? அமைதியாக இருக்கணும். அதான் நிம்மதி. அமைதியாக இருக்கணும்னு மனுஷன் நினைக்கிறான். ஆனால் டிவியில் சத்தத்தை போட்டு டிவிக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறான். சும்மா ஒரு நிமிஷம் இருக்காமான்றா போனை பிடிச்சி தள்ளிக்கிட்டு வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் ஏதாவது சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் நினைக்கிறான். தன்னை சுற்றி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் மனுஷன் நினைக்கிறான். ஆனால் எதை தேடி ஓடுறான்? அமைதியை தேடி ஓடுறான். வாழும்போதும் அமைதியை தேடி மனுஷன் ஓடுறான். செத்த பிறகும் அந்த ஆன்மா அமைதியாக இருக்க வேண்டும் என்றுதான் மனிதன் ஆன்மா விரும்புகிறது. நான் கொஞ்சம் வேடிக்கையாக சொல்றது, 12 மணிக்கு அந்த பக்கம் போயிடாது, கொலுசு சத்தம் கேட்குமா? யாராவது ஒரு வேளை தற்கொலை பண்ணிட்டா அவ்வளவுதான், அந்த பக்கம் சலக்கு சலக்குன்னு சத்தம் கடிச்சு அப்படிம்பா. அந்த பக்கம் கருப்பாக ஒரு உருவம் தெரிஞ்சிச்சு, கதை விடுறதுக்கு நம்ம ஆள் இல்லைம்மா நீ, அதுவும் 12 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் போயிடாது அப்படிம்பா. ஏன்னா அந்த ஆவி என்ன பண்ணுதான்? அலைதான். சொல்லி வச்சிருக்கிறான். ஆன்மா அலையும் எப்ப? நிம்மதியா சாவாட்டி. அதனால தான் திருச்சபையில நன் மரணத்திற்காக ஜெபம்லாம் எழுதி வச்சிருக்காங்க. நல்ல மரணம். எது நல்ல மரணம்? அமைதியா சாவுறது நல்ல மரணம். மனசு அங்கலாய்த்து சாவுறதுனால தானே தற்கொலை பண்ணிக்கிறான். அப்ப அந்த மனசு ஆன்மா அமைதியில சாகல, துடிக்குது, தவிக்குது. அதனால தான் அலையுதுன்னு நம்ம சொல்லிட்டு திரியிறோம். அதனாலதான் இறந்த பிறகு அந்த ஆன்மா அமைதியில் இளைப்பாற வேண்டும் என்று சொல்லி இறந்த ஆன்மாக்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். நம்மை பொறுத்தவரை இறந்தவர்கள் நமக்கு இழப்பு. ஆனா அவர்களை பொறுத்தவரை அது அவர்களுக்கு என்னவா? ஆதாயம். இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூல் தான் சொல்லுது. அவர்களோ அமைதியில் இளைப்பாறுகிறார்கள். மனிதர் பார்வையில் அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் இரவாமையில் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். சிறிதளவு அவர்கள் கண்டித்து திருத்தப்பட்ட பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். சிறிதளவு தண்டித்து திருத்தப்பட்ட பின். அதுக்காகத்தான் இன்னைக்கு நாம ஜெபம் பண்றோம். சிறிதளவு கண்டித்து திருத்தப்பட்ட பின்.
மூன்று இறப்புக்கு பின் மூன்று வகையான நிலைகளை திருச்சபை சொல்லுது. இடம்னு சொல்ல வேண்டாம், அது இடம் அல்ல. இடம்னா எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கணும். அது தெற்கையோ வடக்கையோ மேற்கையோ கிழக்கையோ கீழேயோ மேலேயோ எங்கேயோ ஒன்று இருக்கணும். மோட்சம், நரகம், உத்தரிக்கும் நிலை அப்படின்னு நாம சொல்றோம். அப்ப நேற்றுக்கு நாம கொண்டாடின புனிதர்கள் எங்கே இருப்பாங்க? மோட்சத்தில் இருப்பார்கள். கடவுளோடு இளைப்பாறுவார்கள். அமைதியில் அவர்கள் இளைப்பாறுவார்கள். ஆண்டவரை முகமுகமாய் தரிசிப்பார்கள். அதுதான் திருச்சபை சொல்லுது, அதுதான் பைபிள் சொல்லுது. இன்றைக்கு நாம நினைவு கூறுகிற இந்த இறந்த ஆன்மாக்கள் உத்தரிக்கும் நிலை அப்படின்னா என்ன? தங்களுடைய பாவங்களுக்காக தண்டனையை சிறிது காலம் அனுபவிப்பார்கள். தனித்தீர்வு. இறந்த உடனே அந்த ஆன்மாவுக்கு மோட்சமோ நரகமோ கிடைச்சிரும். இறந்த உடனே கடவுள் அவர்களுக்கு அவருடைய வாழ்வுக்கேற்ற கைமாறு கொடுப்பார். இது தனித்தீர்வை அப்படின்னு நாம சொல்றோம். பொது தீர்வை அப்படின்னு சொல்லி ஒன்று நம்புறோம். அதுதான் பைபிள் சொல்லுது, அதுதான் திருச்சபை போதிக்குது. பொது தீர்வைங்கிறது எப்போ? உலகம் முடியும் போது. அதான் நம்ம ஒவ்வொரு பூசையிலையும் நம்ம பாடுறோம், கிறிஸ்து மரித்தார், கிறிஸ்து உயிர்த்தார், மீண்டும் வருவார். தேவரீர் வருமளவும் உமது மரணத்தை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம்னு சொல்றோம். இது விசுவாசத்தின் மறைபொருள்னு சொல்லும்போது. அப்ப இரண்டாம் வருகை என்று ஒன்று உண்டு, அதுதான் இறுதி தீர்ப்பு. அந்த இறுதி தீர்ப்பு வரை இந்த ஆன்மா காத்திருப்பு நிலையில் இருக்கும். ஒருவேளை பாவம் செய்திருந்தால், நரக தண்டனை அனுபவிக்கிற அளவுக்கு பெரிய பாவம் செய்யாதிருந்தால், சிறு சிறு பாவங்களுக்காக அந்த ஆன்மா என்ன அனுபவிக்கும்? தண்டனையை அனுபவிக்கும். அந்த ஆன்மாக்கள் தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்ள முடியாதவர்களாய் இருப்பார்கள். இறந்த பிறகு அவங்க அவங்களுடைய பாவ புண்ணியத்துக்காக என்ன செய்ய முடியாது? எதுவும் செய்ய முடியாது. ஆகவே இறந்த அந்த ஆன்மாக்களின் பெயரால் நாம் ஜெபதவ முயற்சிகளை செய்கிற போது நம்முடைய ஜெபத்தினால், நம்முடைய தவத்தினால் அவர்கள் மோட்சத்திற்கு போவார்கள். அந்த ஆன்மாக்களுக்கு நாம் உதவி செய்கிறோம் என்கிற இறைவார்த்தையின் அடிப்படையில தான் நாம் என்ன பண்றோம்? இந்த நாளிலும் இந்த நவம்பர் மாதத்திலும் இறந்த ஆன்மாக்களுக்காக திருப்பலி ஒப்புக்கொடுக்கிறோம், இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள்லாம் செய்றீங்களான்னு தெரியல, முன்னாடியெல்லாம் செஞ்சாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நான் பார்த்துருக்குறேன். இப்போல்லாம் அது மாதிரி பார்க்க முடியல. தர்மகாரங்கன்னு சொல்லிட்டுலாம் சில பேர் தெரிஞ்சாங்க அப்போல்லாம்.
அரசர் வீட்டில் கூட ஒரு 2-3 கல்லறை இருக்குது. இது மாதிரி தர்மம் எடுத்துகிட்டு வந்தவங்க செத்து அவங்கள புதைச்சி, பரவாயில்ல ஒரு நல்ல காரியத்தை நம்ம ஊரில் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அவங்கள புதைச்சி அவங்களுக்கு கல்லறையெல்லாம் கட்டி அவங்களுக்கு அவங்களையும் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி தர்மக்காரங்கள்லாம் இருந்தாங்க. தர்மம் செய்யணும். இன்னைக்கு போய் தர்மக்காரங்களை தேடணும்னு அவசியம் இல்லை. தர்மம் செய்யறதுன்னா யாராவது பிச்சை கேட்டு வரணும் அவங்களுக்கு செய்யறது மட்டும் இல்லை, என்னை விட அடுத்த நிலையில், எனக்கு அடுத்த நிலையில் யாராவது உதவி தேவைப்பட்டால் அவர்களுக்கு உதவி செய்யறது என்னதான்? தர்மம் தான். நான் சொல்லுவேன், நீ பஸ்ஸில் போகும்போது ஒரு கிழவி, ஒரு வயசான பாட்டியம்மா அல்லது ஒரு வயசான தாத்தா நிற்கிறாரு, அல்லது ஒரு அம்மா வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு நிற்கிது, இடுப்புல பிள்ளைய வச்சுக்கிட்டு நிற்கிது, நீ பார்த்துக்கிட்டு ஜன்னல் பக்கம் திரும்பிக்கிட்டேன்னா நீ பாவி. அவங்களுக்காக எந்திரிச்சு இடம் கொடுத்தீங்கன்னா அது தர்மம். அப்ப தர்மம் அப்படிங்கிறது நான் இருக்கிற இடத்துல என்னை சுத்தி யார் தேவையில் இருக்கிறாங்களோ அவர்களுடைய தேவையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு செய்கிறது தான் என்னது? தர்மம். அந்த தர்மத்தை இனிமேட்டு என்ன செய்யுங்க, என் வீட்டில் இருந்த எங்கள் அப்பாவுக்காக, எங்கள் அம்மாவுக்காக, எங்கள் தாத்தாவுக்காக, எங்கள் பாட்டிக்காக, யாருமே நினைக்காத ஆன்மாவுக்காக இந்த தர்மத்தை நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யுங்க. அது அந்த ஆன்மாக்களுக்கு தர்மம். அவங்க பாவத்திலிருந்து மன்னிப்படைந்து மோட்சத்துக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அந்த தர்மத்தை செய்கிறதுனால உனக்கு அது தர்மம், உனக்கு அது புண்ணியம். ஆக யார் என்னை சுற்றி பசியாயிருக்கிறார்களோ, ஆடையின்றி இருக்கிறார்களோ, அனாதையாயிருக்கிறார்களோ, வயதானவர்களாக முதியவர்களாக கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு நாம் ஆறுதலாக இருக்கிற போது நாம் தர்மம் செய்கிறோம். எனக்கு முன்னாடி ஒரு பிள்ளை படிக்கிறதுக்கு கஷ்டப்படுது, என்னால் முடிஞ்சால் அந்த பிள்ளைக்கு ஒரு உதவி செய்ய முடியும், ஒரு 1000 2000 ஃபீஸ் கட்டுறதுக்கு உதவி செய்ய முடியும்னு சொல்லி செஞ்சேன்னா அதுக்கு பேர் தர்மம். ஆக என்னை சுற்றி யார் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுடைய தேவையை நான் சந்திக்கிற போது நான் அவர்களுக்கு தர்மம் செய்கிறேன். இப்படி செய்கிற தர்மம் இறந்தவர்களின் பெயரால் நாம் செய்கிற போது அந்த ஆன்மாக்கள் மோட்சத்திற்கு செல்லும். அதுதான் சிறிதளவு கண்டித்து திருத்தப்பட்டபின் பேரளவு கைமாறு பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முதல் வாசகத்துல நாம் வாசிக்க கேட்டோம். ஆக நாம் கிறிஸ்துவோடு, கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெற்றிருப்பது போல கிறிஸ்துவோடு உயிர் தழுவோம். கிறிஸ்து எவ்வாறு உயிர் தெழுந்தாரோ அதே போல நாமும் உயிர் தெழுவோம் அப்படிங்கிறது தான் இறைவார்த்தை நமக்கு சொல்றது. முடிஞ்சா ஃப்ரீயா இருந்தீங்கன்னா எப்பயாவது ஒரு நாள், இப்போ இல்லை, என்னைக்காவது இந்த வாசக புத்தகத்துல இந்த வாசக புத்தகத்தில், இந்த புத்தகத்தினுடைய நம்பர் 4, 4ஆம் நம்பர் புத்தகம். வாசக புத்தகத்தில் 4ஆம் நம்பர் புத்தகத்தில் கடைசியில் போய் பார்த்தீங்கன்னா வரிசையாக இறந்த ஆன்மாக்களுக்கு அல்லது இறப்புக்கு பின் என்ன நடக்கும் என்று இறை வார்த்தை என்னென்னலாம் இருக்கோ அது பூரா இருக்கும். ஏறக்குறைய 924ஆம் பக்கத்திலேருந்து 988ஆம் பக்கம் வரைக்கும் ஏறக்குறைய 60-70 பக்கத்துக்கு எந்த வார்த்தை இருக்குது? இறப்பு பற்றி வாசகங்கள் இருக்குது. பழைய ஏற்பாட்டில், புதிய ஏற்பாட்டில், திருப்பாடலில், நற்செய்தி வாசகங்களில், தொடக்க நூல் தொடங்கி திருவழிபாடு வரை உள்ள இறை வார்த்தைகள் இருக்குது. அப்பப்போ எப்பயாவது ஒரு நாளைக்கு எடுத்து படித்து பாருங்க. வாழ்வை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சாவை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்வை புரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? சாவை புரிந்து கொள்ள வேண்டும். சாவை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்வு நன்றாக இருக்கும். அதனால் வாழ்வை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்றால் சாவை பற்றி சிந்திக்கணும். அதனால் எப்பயாவது இந்த 4ஆம் நம்பர் புக்கு எடுத்து கடைசியில் இருக்கிற பக்கத்தை இப்படி புரட்டி பாருங்க. முடிஞ்சால் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 15வது அதிகாரத்தை எடுத்து படிங்க. அதில் இறப்புக்கு பின் வாழ்வு எப்படி இருக்கும் என்று பவுலடியார் சொல்கிறார். உயிர்த்தெழுதல் வாழ்வு எப்படி இருக்கும் என்று பவுலடியார் சொல்கிறார். அதனால இந்த நாளை இறந்தவர்களுக்காக நாம் ஒப்புக் கொடுக்கிறோம். இறந்த ஆன்மாக்களை நினைவு கூர்ந்து நம்முடைய ஜெபங்களால், நம்முடைய ஜெபதவங்களால் அவர்களுக்கு புண்ணியம் கிடைத்து அவர்கள் மோட்சத்திற்கு போக வேண்டும் என்று திரு அவை இன்று அவர்களை நினைத்து பார்க்க அழைக்கிறது. நம்மெல்லாம் யாரு? இன்றைக்கு திருச்சபையை சஃபரிங் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க, துன்புறும் திரு அவை. துன்புறும் திரு அவைக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று தான் திருப்பலி ஒப்பு கொடுங்க, ஜெபமாலை ஜெபியுங்கள், அவர்களுடைய பெயரால் தான தர்மங்கள் செய்யுங்கன்னு சொல்லி திருச்சபை சொல்லுது. நம்மெல்லாம் யாரு? பில்கிரிம் சர்ச் அப்படின்னு சொல்றோம். நம்மெல்லாம் விண்ணக எருசலேமை நோக்கி பயணம் செய்கிற திருச்சபை, திருப்பயண திரு அவை அப்படின்னு சொல்லுது. நம்மெல்லாம் திருப்பயணம் போகணும். நாமெல்லாம் என்ன பயணம் போறோம்? சுற்றுலா பயணம் போறோம். ஆனா திரு அவை என்ன சொல்லுது? திருப்பயணம் போங்கன்னு சொல்லுது. திருப்பயண திருஅவை அப்படின்னா என்ன? மோட்சத்துக்கு போறதுக்கான வழியை தேடிக்க, அழிஞ்சு போகிற செல்வத்தை கொண்டு அழியாத செல்வத்தை தேடிக்கொள். அதைத்தான் இறை வார்த்தை நமக்கு சொல்லுது. நான் தாகமா இருந்தேன், தண்ணி கொடுத்தீங்க. ஆடையின்றி இருந்தேன், உடுத்தீங்க. அந்நியனாக இருந்த என்னை கவனிச்சுக்கிட்டீங்க. சிறையில் இருந்த என்னை பார்த்துக்கிட்டீங்க. நோயில் இருந்த என்னை கவனித்துக் கொண்டீர்கள் அப்படின்னு இயேசு சொல்றார். அப்படி நாம் செய்கிற போது சின்னஞ்சிறிய என் சகோதர சகோதரிகளுக்கு செய்தது போலாம் எனக்கே செய்தீர்கள். உங்களுக்கென்று ஏற்பாடு செய்திருக்கிற என் தந்தையின் மாட்சியில் நீங்கள் மாட்சியின் விருந்தில் பங்கு கொள்ளுங்கள் சொல்லி இயேசு நம்மை அழைப்பார். ஆக நாம் திருப்பயண திரு அவையாக அவரை அறியவும், அவரை அன்பு செய்யவும், அவரோடு இருக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவரோடு இருப்பதற்கு நாம் தயாரிக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் நாம் புரிந்து கொள்ளவும், இறந்த ஆன்மாக்களை நினைத்து அவர்களுக்கு தான தர்மங்கள் அவர்களுடைய பெயரால் செய்து நாம் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் திரு அவை இன்றைக்கு நமக்கு விடுக்கிற அழைப்பு.